திருச்சிற்றம்பலம்.
நம்ம ஆசிரமத்தில் நமக்கு இந்த திருவாசக முற்றோதலை படிப்பதற்கு ஒரு புண்ணியம் செய்திருக்க வேண்டும். யார் எந்த செய்த புண்ணியமோ நமக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அந்த புண்ணியத்தை பயன்படுத்தி கொண்டு நம்ம பாடுறோம். இந்த 2 நாட்களாக வேள்வி அவங்க வந்து சமஸ்கிருதத்தில் வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயின்னு சொல்கிறாரு. இதுதான் ஞானசம்பந்தர். வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயே அப்படின்னு. அந்த வேதத்துக்கு உட்பொருள் சிவபெருமான் தான். வேதத்துடைய அருள் அர்த்தம் வந்து சிவபெருமான் தான். இது நம்ம என்ன பண்ணுறோம்னா, அவங்க சமஸ்கிருதத்தில் வந்து காலையிலேருந்து நான் தாய்மார்கள் பார்த்துருப்பாங்க, 1 மணி நேரம் படிப்பாங்களா, 1.5 மணி நேரம் படிப்பாங்களா? வேதம் நாங்கள் 6 மணி நேரம் ஓதிருக்கோம். 6 மணி நேரம் 1,00,000 மந்திரங்கள். தமிழ் வந்து தமிழில் வேதம் வந்து 1,00,000 மந்திரம். இதுக்கு வந்து திருவாசக முற்றோதல் ஞான பெருவேள்வி. இது பெருவேள்வி தான். இப்போ நம்ம வந்து 2 நாள் செய்த வேள்வி, அதுபோல் நம்ம தமிழில் அன்றைக்கி வேள்வி 6 மணி நேரம் தொடர்ந்து பண்ணியிருக்கோம். இந்த திருவாசகம் வந்து இறைவனால் எழுதப்பட்டது, மனிதனால் எழுதப்பட்டதல்ல. மனிதன் மனிதனுக்கு சொன்னது திருக்குறள், இறைவன் மனிதனுக்கு சொன்னது கீதை. சொல்லுங்க, கீதை, பகவத்கீதை. இறைவன் மனிதனுக்கு சொன்னது திருவாசகம். திருவாசகம் இறைவன் தான் நமக்கு கொடுத்துருக்காரு, இறைவன் கொடுத்துருக்காரு, கைப்பட எழுதி கொடுத்துருக்காரு. பண் சுமந்த பாடல் பரிசு படைத்தருளும் பெண் சுமந்த பாகத்தான் பெம்மான் பெருந்துறையான் புன் சுமந்து விண் சுமந்து வீற்றி வியன் மண்டலத்தீசன் கண் சுமந்த நேற்றி கடவுள் கலிமதுரை மண் சுமந்து மண் சுமந்து கூலி கொண்டு அக்கோமான் ஒத்துண்டு புன் சுமந்த பெண்மையினை பாடுதான் அம்மானாய் அப்படின்னு சொல்றாங்க. அந்த புன் சுமந்து இறைவன் வந்து முதுகுல பிரம்படி ஒன்றி வாங்கியதுதான் திருவாசகம்.
யாராவது நம்ம ஒரு பஞ்சாயத்து போகிறோம்னா பஞ்சாயத்து பண்ணுவாங்க, அப்போ பாவம் விட்டுப்பா மன்னிச்சுக்க பார்ப்பாங்க. அவனுக்கு 4 அடி கொடுக்குறேன் நீ வாங்கிக்கிறியான்னு கேட்டால் யாராவது வாங்குவீங்களா? அவனுக்கு தண்டனை வந்து 4 அடி கொடுக்க போகிறப்பா நீ மன்னிச்சுக்கன்னு சொல்கிற, அவன் அந்த அடியை நீ 4 வாங்கிக்கன்னு சொல்கிறது இல்லையா? ஆனால் இறைவன் நமக்காக அடிபட்டார். மண் சுமந்த பாடல், மண் சுமந்து கூலி கொண்டு அந்த இது வந்து மந்திரம், இறைவனால் எழுதப்பட்ட மந்திரம். இது தமிழ் மொழியில் மட்டும் இல்லை, எல்லா மொழியிலையும் சிறந்து விளங்குகிறது திருவாசகம். நீங்கள் திருவாசகத்தை திருவாசகத்துக்கு ஒரு காதார், ஒரு காதத்துக்கு ஒரு காதார் பழமொழி இருக்கு. அந்த திருவாசகம் இது தேன். தேன் வந்து எந்த பொருளையும் கெடவிடாது, தானும் கெடாது. அதே மாதிரி திருவாசகத்தை ஓதுனீங்கன்னா உங்களுக்கு எல்லா வகையிலும் கிடைக்கும். நான் நிறைய எங்கள் இதில் வந்து அனுபவங்கள் நிறையா இருக்குது. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா நிறைய அனுபவத்தில் பண்ணியிருக்காங்க. இப்போ குழந்தை இல்லாதவங்களுக்கு வீட்டில் முற்றோல் பண்ணியிருக்கோம், குழந்தை பிறந்திருக்கு, திருடு போன பொருள்கள் கிடச்சிருக்கு. எல்லாமே ஒரு ஆச்சரியம் தான். அது நம்பிக்கையோடு செஞ்சாங்க. திருவாசகம் படித்தா நல்லது கிடைக்குங்கிற மாதிரி நம்பிக்கையோடு கிடைச்சாங்க. நிறைய நம்ம கைலாச கோயில் முன்னால் எப்படி இருந்துச்சு தெரியுமா உங்களுக்கு? ஒரு ஆலமரம், ஆலமரத்துக்கிட்டே சிவலிங்கம். நாங்கள் முத முதல்ல திருவாசகம் முற்றல் பண்ணும்போது உட்காந்து சாப்பிட்றதுக்கு இடம் கிடையாது, கையில் ஏற்றி தான் சாப்பிட்டோம். இன்றைக்கி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. திருவாசகம் கொடுத்தது. திருவாசகத்துக்கு அவ்வளோ உயர்வு. வேதமொழி ஓம்கார சாமி உங்களுக்கு தெரியுங்களா? அவங்க ஒரு மடம் வச்சுருந்தாங்க, ஒரு கூரை வீடு போட்டிருந்தாங்க. கூரை வீட்டில் தான் அந்த தட்சிணாமூர்த்தியை இந்த மாதிரி உற்சவமூர்த்தியை அவர் சேர்த்துருந்தாங்க. அவர் திருவாசகம் ஓதி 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 இப்போ 9 அடியில் பெரிய அவர் நல்லா சொல்லுவார். அவர் வந்து சமஸ்கிருதத்தில் ரொம்ப தேர்ச்சி பெற்றவர். இங்கே கீதைன்னா அவ்வளவு உயிர் அவருக்கு, திருக்குறள்னா அவ்வளவு உயிர். அவர் சொல்லுவார், திருவாசகம் தந்தது எனக்கு தட்சிணாமூர்த்தி கோயில்னு. அதனால் அந்த திருவாசகத்தை காலையிலேருந்து இது வரைக்கும் எங்களுக்கு ஓத அந்த படிக்கிறதுக்கு எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்த இந்த பாபாஜியுடைய அன்பர்களுக்கும் நிறைய சொல்லலாம், நேரம் கருதி முடிச்சுக்கிட்டு எல்லாருக்கும் எங்களுடைய தெய்வ பெருந்தர் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து இந்த பணி எங்களுக்கு கிடைக்க வேண்டும், பாபாஜியுடைய அருள் எங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
திருச்சிற்றம்பலம்.